Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ எப்போதும் என் சாயப்பா என்னை பார்த்து கொள்வான் என்று சொல்லி உன் மனதை எங்கே எனக்கே ஒப்படைத்தாய் அல்லவா? உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த அன்பை நான் தெளிவாக உணர்கிறேன். நீ செல்லமாக ஆசைப்படும் ஊராகச் சொல்வது சீரடி என்று ஒரு நொடியும் யோசிக்காமல் சொல்லுவதால் உன் ஆன்மாவின் ஆழம் தெரிகிறது. என் செல்லமே, நிச்சயமாக உன் அகத்தையும் புறத்தையும் அறிந்தவன் நான் தானே. நானே உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் தோல்விகள் அனைத்தும் தற்காலிகமானதான். அவை உன் தைரியத்தை சோதிக்க வந்த சின்ன சின்ன கஷ்டங்கள்தான். ஆகவே உனக்கு கா உனக்காக காத்திருக்கும் வெற்றி, அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் செல்லமே. சில நேரங்களில் நீ எதற்காக இவ்வளவு கலங்குகிறாய்? அப்படி எதுவும் கெட்டது நட நடந்து விடவில்லையே. நீ கேட்ட அனைத்தையும் நான் அமைதியாக செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்துவதற்கு என்ன வழியோ அதை நான் உனக்கு தந்து கொண்டுதானே இருக்கிறேன். உன் வாழ்க்கை நீ விரும்பிய பாதையில் செல்லும் நேரம் நெருங்கி வருகிறது. அதை உனக்காக சரியான தருணத்தில் நான் கொண்டு வந்து தருவேன் இந்த சாயப்பா. அதற்கு முன் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, என்னுடைய அருள், என் பாதுகாப்பு, என் ஆசீர்வாதம் இவை அனைத்தும் உன்னோடு எப்போதும் இருக்கும். எப்போதுமே உற்சாகமாக இரு. உன் கனவுகள் அனைத்தையும் இந்த சாயப்பா நல்லபடியாக முடித்து தருவேன் நிச்சயமாக. அதற்காக நீ எப்பொழுதும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன் சாயப்பா உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய துன்பங்களில் இருந்து எல்லாம் உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ கேட்ட வரத்தை கூடிய விரைவில், அதாவது நாளை காலை சனிக்கிழமை உனக்கு தந்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றுவேன். நீ நினைத்தபடி நிச்சயமாக எல்லாம் நடந்தே தீரும். உன் மனக்கவலையை அகற்றிவிடு. நீ மன மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது நீ வேண்டிய பிரார்த்தனை நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதுவரை நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் கலங்காது இருக்க வேண்டும் என் செல்லமே. இன்னொன்று சொல்கிறேன் கேள்.
எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்தி தூக்கி எறி எறிந்தார்களோ அதே இடத்தில் அவர்கள் கண் முன் உன்னை வளர்த்து விடுவேன். எப்பொழுது உன் கரங்களால் என்னை கைகூப்பி நின்றாயோ, எப்பொழுது உன் கால்கள் உன் கால்களை இறுக பற்றி கொண்டாயோ, என்னுடைய கால்களை இறுக பற்றி கொண்டாயோ, எப்பொழுது உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்தாயோ, அந்த கணத்திலிருந்து நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன்னுடைய விலை மதிப்பு எல்லாம் கண்ணீரை மட்டும் எனக்கு காணிக்கையாக இதுவரை தந்துள்ளாய். அதற்கான வெகுமதியைத்தான் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அனைத்தையும் கடந்து விட்டாய் என் செல்லமே. உன் கர்ம வினையின் கணக்கு முடிக்க பெற்று விட்டது. என் பாதம் பற்றிய உனக்கு எப்பொழுதும் இந்த சாயப்பா உனக்கு பாதுகாவலனாகவே இருப்பேன். உன்னை எப்பொழுதும் ஆசீர்வதிக்கின்றேன். கவலைப்படாதே என் செல்ல பிள்ளையே. நீ எவ்வளவோ முயற்சித்தும் உன்னால் உறங்க முடியவில்லை. கண்களை மூடினால் கவலைகள் உன் கண்முன்னே வருகின்றன. பல மாதங்களாக இல்லாத இரவு நேர பிரச்சனை இப்போது மீண்டும் வந்து உன்னை வருத்துவதாக கூறுகிறாய். உன் மனம் குழப்பமான சூழ்நிலை எல்லா பிரச்சனையையும் ஒன்றாக கலந்து உருவாக்கி அதை தீர்க்க போராடுகிறது. எல்லாவற்றுக்கும் காலம் நேரம் உண்டு. எல்லாம் தனித்தனியாக தீர்க்கப்பட வேண்டும். நான் முன்பே கூறியது போல் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஏற்று வழிபடும் தீபத்தால் உன் மன இருள் அகலும். ஒளியால் உன் மனமும் வாழ்வும் நிறைவதை உணர்வாய் என் செல்லமே. என் செல்லமே, நீ ஒன்றை நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருந்தாய். அது இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது. அதில் இந்த சாய்பாபாவின் துணையை நீ உணர்ந்திருப்பாய். உன் பயம் நீங்க உன் சாயப்பா நான் உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன் என் செல்லமே. இன்னும் சில காரியங்கள் நீ முடிக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே. நீ எனக்காக காணிக்கை முடித்து வைத்ததை நான் நன்கு அறிவேன். அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் இதுதான். புன்னகையோடு நீ செய்ய வேண்டிய அனைத்தும் செய்து முடிப்பாய். இந்த சாய்பாபாவின் துணையோடு ஒரு கர்மவினை தீர்த்து நன்மை பெறப்போகிறாய் என் செல்லமே. ஆகவே உன்னை நான் என் வசம் வழிப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னுடன் வாழ்க்கையில் பயணிக்கின்றேன். என் செல்ல பிள்ளையை சொல்லி என் சொல்லித்தான் அவர்கள் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் சாயப்பாவுக்கு தெரிய வரும் என்று மட்டும் நினைக்கிறாயா? உன் சாயப்பா நான் அகண்டமான இந்த உலகம் இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி எறி, பொறுமையை கடைபிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு. மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான காலம் வந்துவிட்டது. நீ நிச்சயமாக நிச்சயமாக வெற்றி பெற்று நிம்மதியுடன் வாழப்போகிறாய் என் செல்லமே.
நன்மைகள் உன் வாழ்வில் நடப்பதை உன்னால் காணவோ உணரவோ முடிகின்றதா? அப்படி முடிகின்றதென்றால் உன் வாழ்வில் மீண்டும் ஒரு முறை வாழ்வை சரி செய்ய வாய் வாழ்க்கை வாய்ப்பு தருகிறது என்ற அர்த்தம். நீ திட்டமிட்ட விஷயங்கள் இந்த நேரத்தில் செயல்படுத்தி வெற்றி காண முடியும். எதிர்மறை எண்ணமோ அச்சமோ சந்தேகமோ இன்றி முயற்சி செய்து பார். உனக்கான வெற்றியை தருவதற்காக உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். நிச்சயமாக தருவேன். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. இன்னொன்றும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு. உன்னை நடிப்பவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் தவறு. உன்னை நம்புபவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம். தவறாக சொல்லிவிட்டேன், மன்னித்து கொள்ளுங்கள் என் சாயப்பாக்களே. உன்னை நம்புபவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம். அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷம். அவர்களை ஒருபோதும் மறவாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே என் செல்லமே. அது பாவம். அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை உன்னால் துடைக்க முடியாது. அதே போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாத இல்லாதவராக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே. அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டுகொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. ஏனென்றால் உனக்கான நேரத்தை படைப்பவன் உன் சாயப்பா நான் தானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் இந்த சாய்பாபாவின் ஆசியுடன் கூடிய அருளும் நிச்சயமாக உனக்கு கிட்டும் என் செல்லமே. கவலைப்படாதே, நிம்மதியாக உறங்கு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை காலை சனிக்கிழமை உனக்கான பொழுதாகத்தான் விடிந்து நிச்சயமாக உனக்கு நீ நினைத்ததையெல்லாம் உன் சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.